என் ஹஸ்பண்டை திருத்த முடியும்னு உங்களால முடியுதா? நம்ப முடியுதா? என் பையனை திருத்த முடியும்னு நம்ப முடியுதா? அதுக்கு பேர் தான் வாழ்க்கை, அதுக்கு பேர் தான் விசுவாசம். ஆ அந்த நம்பிக்கையோட வாழுங்க. நம்புறதுக்கு ஏது இல்லாத போதும் ஆபிரகாம் நம்பினானாம். சாராலும் அப்படிதான். நம்புகிறதுக்கு ஏதுவில்லாத போதும் வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு உண்மை உள்ளவர் என்று எண்ணி முழு நிச்சயமா எண்ணி நம்பினாங்களாம், விசுவாசித்தாங்களாம், பலன் அடைஞ்சாங்களாம். புரியுதுங்களா? அதனால தேவன் தந்த உறவு எல்லாமே நல்லா வாழ்றதுக்கு தான், சந்தோஷமா வாழ்றதுக்கு தான். ஹஸ்பண்டு சரியில்லைன்னா அதை அவர் அப்படித்தான் விட்டுறக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க ஹஸ்பண்ட் இருக்கணும், கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வார்த்தையின்படி. சரிங்களா? ஆமாம். மனைவி பிரச்சனைன்னு அப்படியே அவ அப்படிதான், நம்ம வேற ஏதாவது பார்ப்போம், இல்லைன்னா கண்டுக்கிடக்கூடாது, அப்படிலாம் போகக்கூடாது. இப்படி இருக்கக்கூடாது, என் மனைவி இப்படி இருக்கணும் அப்படின்னு அதில் உறுதியாக இருக்கணும். பிள்ளைங்க அது அப்படித்தான், திருத்த முடியாது ஒரு கட்டம், இதுக்கு பிறகு எங்கே திருத்த, அதெல்லாம் நிமிர்ந்து போச்சு, வயசாயிட்டு, ஆமாம் அதெல்லாம் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டு இனி திருத்த முடியாது அப்படின்லாம் நீங்கள் முடிவு பண்ணிடக்கூடாது. தேவன் ஒருத்தர் இருக்கிறாருங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். அதனால திருத்த முடியாது, அது சரி வராது, ஒத்து வராது அப்படிலாம் பண்ணக்கூடாது. தேவனால் முடியும். என் பிள்ளை இப்படி இருக்கக்கூடாது, என் பிள்ளை தங்கமான பிள்ளை, நான் என் கணவனார் என் பிள்ளைங்க சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்போம், நான் என் மனைவி என் பிள்ளைங்க ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்போம், ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வோம். ஆண்டவர் அதுக்கு தான் எங்களெல்லாம் எங்கள் குடும்பத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறார், எனக்கு மனைவியை தந்திருக்கிறார், என்னை பிள்ளைகளை தந்திருக்கிறார். இந்த ஜனத்தார் மத்தியில், ஆண்டவர் அறியாத ஜனங்கள் மத்தியில் ஆண்டவரை நம்பி ஆண்டவரை விசுவாசிச்சு சாட்சியாக வாழ்றதுக்கு தான் ஆண்டவர் என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வேணும் பாருங்க. ஏதோ நம்ம ஒரு வேலையை பார்த்தோமா, தொழிலை பார்த்தோமா, விவசாயத்தை பார்த்தோமா, அதுலேயே போராடிட்டு, ஆமாம் அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு ஆ இதை கோட்டை விட்டுறக்கூடாது. ஆமாம், நம்மளை அழைச்ச அழைப்பு ரொம்ப முக்கியம். அநேகருக்கு சாட்சியாக இருக்கும்படி நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். உங்கள் குடும்ப வாழ்க்கை கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கணும். அதுக்கு தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அதில் வைராக்கியமாக இருங்க. எது கோணலானாலும் எது ஒழுங்கற்று இருந்தாலும் விட்டுறாதீங்க. அது அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க. கிடைக்கிற நேரம்லாம் உட்காந்து அப்போ அதை குறித்து பேசுங்க. இதிலிருந்து நீங்கள் விடுதலை தருகிற கை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்து உங்களுக்கு தெரியும், இதுல இருந்தெல்லாம் நீங்கள் மீட்டெடுப்ப கை ஸ்தோத்திரம். இது எப்பவும் போல இருக்காது, நீங்கள் மாற்றுவீங்க, நான் நம்புகிறேன். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன் வசனம் சொல்லுது பாருங்க. நீங்கள் என்ன தூக்கி எடுப்பீங்க அப்பா. அவங்களுக்கு அப்படி இவங்களுக்கு அப்படி, அவர் ஜென்மக்கு ஜென்ம கேரக்டரே அப்படி, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. பக்கத்து வீட்டில் அப்படி, ஏற்ற வீட்டில் அப்படி, அந்த மனுஷன் தங்கமான மனுஷன், அவரே இப்படியா, அப்போ இவர் எப்படி, அப்படிலாம் நினைக்கக்கூடாது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பத்தாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு தான் வசனம் சொல்லுது.
யாருக்கு நடந்தாலும் நமக்கு நடக்கக்கூடாது சார். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. யார் கஷ்டப்பட்டாலும் நம்ம கஷ்டப்படக்கூடாது. யார் வேதனைப்பட்டாலும் நம்ம வேதனைப்படக்கூடாது. புரியுதுங்களா? யாருக்கு நடந்துட்டு போட்டும், உங்களுக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற உறவு தான் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு நடந்துட்டு இவங்களுக்கு நடந்துட்டு நடந்துட்டு போட்டும், அவங்களுக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படி. நான் அப்படி கிடையாது, எனக்கு நடக்காது. நான் சுகமா, பலமா, ஆரோக்கியமா, ஆசீர்வாதமா, ஐஸ்வர்யமா, குடும்பமா, சாட்சியா, சந்தோஷமா இருப்பேன். என் மூலமாய் தேவனுடைய நாமம் பெரிதாய் கட்டி எழுப்பப்படும் அப்படின்னு வைராக்கியமா இருக்கணும்.